ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பார்த்தீங்க அப்படின்னா நொங்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் பாதி உண்மையிலே சாப்பிட்டுட்டோம் மக்களே. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் டக்குன்னு சரி வீடியோ எடுத்துடலாமே அப்படின்னு எடுத்தேன். இது வந்து 100 ரூவாக்கு வாங்கிட்டு வந்தாங்க. 100 ரூவாக்கு எத்தனை நொங்கு இருந்துச்சு? ஒரு 20 நொங்கு இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து மற்ற ஒருக்கா நாங்கள் வாங்கியிருக்கோம். அது எவ்வளோ 50 ரூபாய்க்கு 5 4 என்னமோ தான் கிடந்துச்சு. இது நிறைய பெரிய பெரிய பீஸாக கிடந்துச்சு. அதனால் நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். காலையில் ஜூஸ் போட்டது, மத்தியானம் போட்டதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது வந்து இப்போ வந்து 3 பீஸு 3 பீஸ் இருக்குது. மீதி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டோம். 3 பீஸ் வந்து பையன் வந்து இடையில இடையில வந்து கேட்டுட்ருக்கான். அதனால் அப்படி வச்சுருக்கேன். இது வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க மக்களே. ஏன்னா நம்ம காலையில் சிக்கன் எடுக்கலைன்னு ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். இது ஈவினிங் தான். ஈவினிங் வரும்போது சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆஃப் கேஜி தான் எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஆஃப் கேஜி கிடைக்கல, ஒரு கோழியாட்டு தான் வாங்க முடியுமா அப்படின்னு சொன்னதுனால ஒரு கோழியாகவே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இவ்வளோ சிக்கன் நாங்கள் சாப்பிட்றது ரேரு தான். ஏன்னா நாங்கள் அரை கிலோ வாங்கினாலே எங்களுக்கு போதுமானது. இது அதிகமாக தான் இருந்துச்சு. நாங்கள் இவ்வளோ தான் செய்கிறது இது. அதனால் கொஞ்சமாக பொறுக்கி எடுத்துகிட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நாளைக்கு கிரேவி ஏதாவது வச்சு ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சப்பாத்திக்கு தோசைக்கு கூட சாப்பிட்டுக்கலாம் கிரேவி வச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நல்லா சிக்கனை மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிலும் நம்மளுக்கு தீர்ந்து போச்சு. ஆயில் இந்த மாதிரி தீர்ந்ததுக்கப்புறம் நான் மேலே லைட்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே செவுத்துல சாய்ஞ்சு வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு விழும்ல, அதனால் ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஆயில் ரொம்ப ஊற்றாமல் கம்மியாக ஊற்றி நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய ஊற்றினா நிறைய எண்ணெய் வேஸ்ட் பண்ணிடுறேன். அப்படியே அடுத்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறேன், தூர தான் கொட்டுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு பொரிக்க போகிறேன். இவ்வளோ சிக்கனுக்கு மட்டும் தான் ஃபஸ்ட்டு நான் வந்து மசாலா தடவி வச்சுருக்கேன். ஏன்னா இவ்வளோ இஞ்சி பூண்டு, சிக்கன் 65, வத்தல் தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், கொஞ்சமாட்டு கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் போட்டு இது பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் கடாயில் ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கேன். எண்ணெயுமே நல்லா காஞ்சிட்டு மக்களே. ஈவினிங் நல்லா அந்த மழை நேரத்தில் ஒரு காஃபி போட்டு இந்த மாதிரி சிக்கன் சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். சிக்கன் சுட சுட ஒரு சிக்கனுமே இல்லை, நான் சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி தான் கோலா உருண்டை செய்யலாம்னு நினச்சேன். அது வந்து இப்போ கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். இது இப்போ கழுவின உடனே எனக்கு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி பொரித்து மசாலா தடவி பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெண்டில் எது பார்த்தேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி வச்சு டக்குன்னு பொரிச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரிச்சிட்டேன் மக்களே. இது ரெண்டாவது ஷிஃப்ட்டு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டில் பொரித்து எடுத்துட்டு தட்டில் நான் வந்து வச்சாச்சு.
தட்டில் வச்சதோட சரி படபடன்னு அந்த எல்லாருமே எடுத்து சாப்பிட்டோமா, காலியுமே ஆகிட்டு. இங்கே பாருங்கள், நல்லா அந்த உப்பெல்லாம் அழகாக பிடிச்சிருந்துச்சு. அதுவும் சுட சுட சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டு மக்களே. நான் காலையிலேருந்து சிக்கன் எடுக்கலை, நான்வெஜ் எதுவுமே இன்றைக்கி செய்யலை. இருக்கிறத வச்சு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டோம். வெண்டைக்காய் சாதம் வச்சு ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டோம். இன்றைக்கி எதார்த்தமாக எடுத்துகிட்டு சொன்னேன், வந்தீங்கன்னா எடுத்துகிட்டு வாங்கன்னே, அதேமாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க மக்களே. நீங்களும் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.